அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து இல்லை, ஈவேரா சிலைக்கு மாலை மரியாதை. தன்னுடைய அண்மை கால செயல்பாடுகள் மூலம் இதுதான் தன்னுடைய கொள்கை என்பதை நிலைநாட்ட விஜய் முனைகின்றாரா என்கின்ற கேள்வி, சந்தேகம் அனைவருக்கும் எழுந்திருக்கின்றது. ஆம், இன்று ஈவேரா ராமசாமி நாயக்கருடைய நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள். இந்த பிறந்தநாளையொட்டி ஈவேராவினுடைய சிலைக்கு நேரிலே சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கின்றார் தவெக தலைவர் விஜய். இந்த செயல்பாடு அரசியல் வட்டாரங்களிலே விமர்சனங்களை எழுப்பியிருக்கின்றது. பல அரசியல் தலைவர்களும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். அந்த வகையில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பத்திரிகையாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது தன்னுடைய செயல்பாடுகள் மூலம் விஜய் இதுதான் தன்னுடைய கொள்கை என்பதை சொல்லிவிட்டார், அதற்கான ஒரு ட்ரெய்லர் தான், அதற்கான ஒரு முன்னோட்டம் தான் இன்று ஈவேராவினுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியது என்ற கோணத்திலே அவர் தன்னுடைய விமர்சனத்தை முன்வைத்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதேவேளை திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி அவர்களும் பத்திரிகையாளர் மத்தியிலே கருத்து தெரிவிக்கும் போது விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்காமல் ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவித்ததன் மூலம் விஜய் தவறான பாதையில் செல்கின்றார் என்பது உறுதியாக தெரிவதாக அவர் தன்னுடைய கருத்துக்களை கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. விஜய் அவர்களுடைய அண்மை கால செயல்பாடுகளை வைத்து நாம் அவர் என்ன மாதிரியான ஒரு கொள்கையை கடைப்பிடிக்க போகின்றார் என்பதை ஓரளவுக்கு ஊகிக்கக்கூடியதாக இருக்கின்றது. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்காமல் ஈவேரா சிலைக்கு மாலை செலுத்தி மரியாதை செலுத்தியதன் மூலமாக தான் ஒரு மதச்சார்பற்ற கொள்கையை கடைபிடிக்கப் போகின்றேன் என்பதை சொல்ல வருவதாக தெரிகின்றது. அதே போன்று அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுக்கு பரிசில்கள் பாரா சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டு வைத்துவிட்டு அந்த மேடையிலே பேசிய விஜய் அவர்கள் அம்பேத்கரை படியுங்கள், ஈவேரா ராமசாமி நாயக்கரை படியுங்கள், காமராஜரை படியுங்கள் என்பதன் மூலம் அவர் ஒரு மதச்சார்பற்ற ஒரு ஜாதி மதமற்ற ஒரு கொள்கையை கடைபிடிக்கப் போகின்றார் என்பது மிக தெளிவாக தெரிந்தது. அதே போன்று விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்காமல் ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவித்தது என்பது இதுவும் ஒரு தான் எந்த மதத்தையும் சார்ந்தவன் இல்லை, எந்த மதத்துக்கும் சார்பானவன் இல்லை என்பதை தெளிவாக சொல்லக்கூடியதா. காரணம் என்னவென்றால் ஓணம் பண்டிகை என்பது ஒரு மத பண்டிகையாக, அதாவது இந்து மத பண்டிகையாக பார்க்கப்படாமல் கேரளாவிலே ஒரு சமத்துவ பண்டிகையாக அது கொண்டாடப்படுகின்றது. இதன் மூலம் தன்னுடைய கட்சி ஒரு மதச்சார்பற்ற கட்சி என்பதை காட்டிக்கொள்ள முனைவதோடு தான் திமுகவுக்கு தான் தான் ஒரு நிரந்தரமான ஒரு எதிர்த்தரப்பு என்பதையும் காட்ட முனைகின்றாரா என்ற கேள்வியும் இங்கு எழுகின்றது. இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் போன்ற கட்சிகளை தன்னுடைய கூட்டணிக்கு இழுக்க முனைவதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்போது இவற்றையெல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட திமுக அதிமுகவினுடைய அதே கொள்கையை தான் விஜயும் கடைபிடிக்க போகின்றாரா, பின்பற்ற போகின்றாரா என்ற சந்தேகங்கள் நமக்கு எழுகின்றது. எப்படி இருந்தாலும் அவர் அடுத்து வரப்போகின்ற மாநாட்டிலே தன்னுடைய வாயினால் தன்னுடைய கொள்கைகளை எடுத்துரைக்காத வரை நாம் எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியாது. ஆகவே அது விஜய் அவர்களுடைய தாவாக்காவினுடைய மாநாடு வரை மாநாடு நடைபெற்று அந்த மாநாட்டிலே தங்களுடைய கொள்கைகளை விளக்க உரையாக அவர் கொடுக்கும் வரையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.